Amy Jackson 31 ஜனவரி 2017 ஆகிய இன்றைய தினம் தன்னுடைய 25வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற Amy Jackson அவர்கள் 4ஆம் நம்பரில் பிறந்த நச்சுன்னு அழகாக தேவதை மாதிரி இருக்கிற ஒரு அழகான நடிகை என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அப்படிப்பட்ட அழகான தேவதையாகிய Amy Jackson அவர்கள் ஒரு ட்வீட் செய்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, 3 வருஷமாக 3 பர்த்டேக்கும் ஒரே இயக்குனரோடையே இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க சொன்ன மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருட Birthday மட்டும் இல்லாமல் போன வருட Birthday, அதுக்கு முந்தின பர்த்டேன்னு சொல்லி ஒவ்வொரு பர்த்டேக்கும் நான் படம் பண்ணி கொண்டிருக்கிற Director வந்து ஒரே Director, அவர் தான் இயக்குனர் Shankar அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வருட பர்த்டேக்கு சிறப்பம்சமாக Super Star Rajinikanth அவர்களும் என்னுடைய படத்தில் இருப்பதை எண்ணி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை மாதிரி Celebrate பண்ணக்கூடிய ஒரு Birthday என் வாழ்நாளிலே கிடையாது அப்படின்னு சொல்லி Amy Jackson அவர்கள் ட்வீட் செஞ்சுருக்காங்க. இந்த ட்வீட்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிகிற ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ணா ஒரு லட்டு தின்ன ஆசையான்னு சொல்கிற இடத்துல எல்லாருக்கும் 2 லட்டு கிடைக்கிறது இல்லை. ஆனால் இந்த பர்த்டேக்கு அவங்களுக்கு 2 லட்டு கிடைத்திருக்குன்னு அவங்களே கூறியிருக்கிறாங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.